வேலு, நேற்று லோடு இறக்கணும், உனக்கு யார் காசு கொடுத்தது?
யோகா தானே? டேய் யோகா, இங்க வா.
அண்ணே.
நேற்று அவனுக்கு எவ்வளோப்பா காசு கொடுத்த?
நானூற்றம்பது ரூபாண்ணே.
முந்தா நேற்று என்கிட்ட நானூறுபா தான் வாங்கினான் அவன்.
நானூற்றம்பது ரூபா தானே கொடுத்தேன்.
ஓ வேலு, நீ போய் இந்த லோடு இறக்கணும் கூட்டு வா.
ஆ சரிங்கண்ணே.
சார்.
ம், நேற்று நீ லோடு இறக்க எவ்வளோப்பா வாங்கின?
நானூறுரூபா சார்.
நீ நானூற்றம்பது ரூபா வாங்கினேன்னு யோகா சொல்கிறான்.
சத்தியமாக நானூறுரூபா தான் சார் வாங்கினேன்.
சரி, நீ வந்ததுக்கான காசை வாங்கிட்டு கிளம்பு. இனிமே நீ இங்கே வேலைக்கு தேவையில்ல, கிளம்பு.
அண்ணே.
அண்ணே, அவன் தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கான் இந்த மாதிரி டைம்ல.
ஓ, கல்யாணத்துக்கு எவ்வளோடா பணம் தேவைப்படுது?
ஐம்பதாயிரம் ரூபாண்ணே.
அந்த ஐம்பதாயிரம் பணத்தை உனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்து அனுப்பு. ஆனாலும் உனக்கு இங்கே வேலை கிடையாது, நீ கிளம்பலாம்.
அண்ணே, ஐம்பது ரூபாய் கோவப்பட்டு இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்றீங்களேண்ணே.
தர்மம் வேற, தப்பு செஞ்சால் தண்டிக்கிறது வேற. நீ ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காத, போய் வேலையை பார்.